வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் நாற்பது, கல்வி, குறள் முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்கேணி தோண்டிய அளவிற்கே நீர் ஊறும். மனிதரும் கற்ற அளவிற்கே அறிவு பெறுவார்கள். எனவே மேலும் மேலும் கேணி தோண்டப்படும் போது நீர் கூடுவது போல மேலும் மேலும் மனிதன் கற்பதன் மூலம் நிறைந்த அறிவை பெற முடியும். இதனால்தான் எமது மூதாதையர் ஒரு வாசகம் உரைப்பார்கள், பாடையில் ஏறினும் ஏடது கைவிடேல். கற்பதற்கு வயது எல்லை இல்லை என்பதுதான் இதன் கருத்து. நன்று.